ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා. ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த இரண்டாவது கேள்விக்கு நன்றிகள். நான் ஒரு அதிபராக ஆசிரியராக இருந்த அனுபவத்தில் நான் குறிப்பிடுகின்றேன். என்னோடு இருந்த சக அதிபர்கள் தான் இதில் இருக்கிறார்கள். கடந்த ஒன்பதாவது பாராளுமன்றத்திலும் இந்த மிகை ஊழியர் அதிபர் தொடர்பாக நான் ஒரு ஒத்திவைப்பு வேலை பிரேரணையும் கொண்டு வந்திருந்தேன். இவ்வாறான ஒரு கேள்வியும் கூட நான் கேட்டிருந்தேன். நிவாரணம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். இப்பொழுது நீங்கள் சொல்கிறீர்கள் கடந்த அரசாங்கங்கள் பிழைவிட்டதென்று. இப்பொழுது இந்த அரசாங்கத்தில் நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன். குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய முழங்காவில் மகாவித்தியாலயம் ஒரு தேசிய பாடசாலை. பன்னிரண்டு ஆண்டுகள் அங்கு இந்த மிகை ஊழியர் அடிப்படையில் அதிபராக இருந்த ஆனந்தராஜா அவர்களை திடீரென நிறுத்திவிட்டு அங்கே இன்னொருவர் நேர்முகம் என்ற அடிப்படையிலே நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இங்கே அதிபர் சேவை பிரிவிலே கொழும்பிலே அல்லது கல்வி அமைச்சிலே இதற்கான தகுதியான தமிழ் உத்தியோகத்தர்கள் இல்லை. குறிப்பாக பிரணவநாதன் என்று சொல்லப்படுகிற கல்வி அமைச்சில் இருக்கின்ற தகுதியான ஒரு தமிழ் உத்தியோகத்தர் மிகவும் பிழையாக நடந்திருக்கிறார். அந்த ஆனந்தராஜா அவர்கள் பழிவாங்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதே நேரம் இன்னொரு அதிபர் அங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனந்தராஜா பன்னெண்டு வருஷம் அதிபராக இருந்தவர் அதிபர் கிரேட் ஒன்ல இருக்கிறார். இப்பொழுது அந்த பாடசாலையில் ஆசிரியராக இருக்கிறார். கல்வி அமைச்சர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே, தயவு செய்து இது ஒரு மிகப்பெரிய அநீதி. உங்களுடைய காலத்தில், இந்த அரசாங்கத்தின் காலத்தில் அவருக்கு நடந்த மிகப்பெரிய அநீதி. நான் இது தொடர்பாக உங்களுக்கு எழுத்து மூலம் கடிதமும் போட்டிருந்தேன். ஆனால் இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இவ்வாறான இந்த மிகை ஊழியர் என்ற சொல்லு அவர் கௌரவ பிரதி அமைச்சர் சொல்றார், இது ஒரு சேவை அல்ல என்று. அவர்கள் ஆசிரியர் சேவையில் உள்வாங்கப்பட்டு அதிபர் சேவையில் உள்வாங்கப்பட்டு வந்து சேவை அடிப்படையில் வந்தவரை குழுவென்று சொல்லுகின்றது எவ்வளவு நியாயம்? ஒரு ஒரு மக்கள் மாணவர்களுக்கு பணியாற்றிய ஆசிரியர் பணி அதிபர் பணியில் இருந்தவரை இது சேவை அல்ல குழுவென்றால் இது நியாயமானதா?
ගරු ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා ප්‍රශ්නය කෙටි කරන්න.
தயவு செய்து இதுக்கு ஒரு நல்ல தீர்வை தாருங்கள். சொல்லுங்கள் இதுக்குரிய நியாயமான தீர்வை.
ගරු කතානායකතුමනි, මම කලින් කිව්වා වගේ මේ සම්බන්ධයෙන් අපි සාකච්ඡා කරලා තියෙන විශේෂයෙන් උතුරු කරේ ඉන්න ඔය ඔය මේ නිශ්චිත පිරිස එකතුව. ඒ නිසා අපි ඔබතුමා මතු කරපු නිශ්චිත කාරණාව සම්බන්ධයෙන් අපිට දැනුවත් කරන්න අපි ඒ සම්බන්ධයෙන් මැදිහත් වීම කරන්නම්. මේ සම්බන්ධයෙන් අපි ඉදිරියේදී බිහිවන අධ්‍යාපන කවුන්සිලයට අපි මේ සම්බන්ධයෙන් යොමු කිරීමක් කරනවා. බොහොම ස්තුතියි.
ගරු සුරංග රත්නායක මහතා කෘෂිකර්ම පශු සම්පත් ඉඩම් සහ වාරිමාර්ග අමාත්‍යතුමාගෙන් ඇසීමට.
ප්‍රශ්නය අහනවා ගරු කතානායකතුමනි.
ගරු නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, දෙදහස් විසිතුන විසිහතර විසිපහ වර්ෂවලට අදාළ බඩ ඉරිඟු වලට අදාළව තමයි මන්ත්‍රීතුමා ප්‍රශ්න කරන්නේ. ඒ අනුව ආ එක දෙදහස් විසිතුන වගා වපසරිය හෙක්ටයාර් හැත්තපන්දාස් නවසිය අසූ දෙකයි, නිෂ්පාදනය මෙට්‍රික් ටොන් දෙලක්ෂ විසිඑක්දාස් දෙසිය හතලිස් නවයයි. ඒ අනුව ආනයනය කරලා තියෙනවා දෙදහස්.